Hi, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி என்ன சேலஞ்சோடு வந்திருக்கேன்னு தானே இப்போ நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி சேலஞ்ச் பண்ண போகிறது கிடையாது. இன்றைக்கி லீவு சேலஞ்சுக்கு, நாளைக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா சேலஞ்ச் வந்து அடுக்கிக்கிட்டே போகிறாங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து அடுக்கிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாங்க இன்றைக்கி வீடியோ என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏன் வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு தானே நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க வெளியில் இருந்து வீடியோ போடுங்கன்னு. நான் இப்போதைக்கு எங்கேயும் ரோட்டுக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லை. நம்ம வீடே ரோட்டு மேலே இருக்கிறனால உள்ள காம்பவுண்டுக்குள்ளேயே உட்காந்து நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்துட்டு என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, உங்களோட இந்த மூக்கு குத்துறாங்கல்ல அந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த மூக்கு குத்துற ஸ்டோரியை நான் என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க கேட்டதுக்காக இதோ உங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து மூக்கு குத்துனது வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன் இயர்ஸ்லயே குத்திட்டாங்க. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் என்னமோ தான் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். நம்ம ஊர் வந்து என்னதான் கோயம்புத்தூருக்குள்ளே இருந்தாலும் ஒரு சின்ன கிராமம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு சிட்டி கிடையாது, அந்த அளவுக்கு கிராமமும் கிடையாது, அந்த மாதிரியான ஊருன்னு வச்சுக்கோங்க. எங்கள் பாட்டி இருந்தாங்க. அப்போ அவங்க வந்துட்டு சின்ன வயசுலேயே குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு குத்தி விட்டுட்டாங்க. ஃபோர்த்து என்னமோ தான் படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஸோ அப்போ குத்துனது தான் இந்த மூக்குத்தி வந்து அப்போ குத்துனது. அதுக்கப்புறம் மூக்குத்தி நம்ம நிறையா மாற்றிட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த இயர்லேயே வந்து அந்த அந்த வயசுலேயே வந்து நமக்கு வந்து குத்தி விட்டுட்டாங்க. அது ஏன் எதுக்குன்னுலாம் தெரியாது. பட் இது வந்து அழகாக இருக்கும். இந்த சைஸ் மட்டும்தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இதை விட பெரிய சைஸ் வந்து நான் போகவே மாட்டேன். அப்படியே ஃபேஸுக்கு செட் ஆன மாதிரி அப்படியே இருக்கும். இடையில கூட நான் ரீல்ஸ் டைமில் வந்து ஒரு மூக்குத்தி வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தேன். அப்போ வந்துட்டு எல்லாருமே சொன்னாங்க, இது நல்லாவே இல்லை சிஸ்டர், நீங்கள் மாற்றுங்க. அதாவது இந்த நீளமாக வரும் தெரியுமா, அந்த மாதிரி ரிங் வந்து அந்த மாதிரி மூக்குத்தி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, உங்கள் ஃபேஸ்க்கு வந்து என்னமோ மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் வந்து கமெண்ட்லேயும் மெசேஜ்லேயும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அது எனக்கு வந்து பிடிச்சதா இருந்தது.
பட் இருந்தாலும் சரி வேண்டாம், இதுதான் நம்ம ஃபேஸ்க்கு செட் ஆயிருச்சோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அதையுமே போடுறதில்ல. பட் ஆனால் அது கோல்டு, நான் இப்போவும் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன், யூஸ் பண்ணாமல் இருக்கேன். அதை மாற்றவும் இல்லை, எதுவும் பண்ணலை. பட் எனக்கு அது பிடிச்சிருந்தது. எப்போவாவது கண்டிப்பாக போடுவேன், போடாமல் இருக்க மாட்டேன். எப்போவாவது கண்டிப்பாக வந்துட்டு நான் போட தான் போகிறேன். சரி அப்பப்போ ஏதாவது ஆசைக்கு போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஸோ வீடியோவில் பார்க்குறவங்க நம்மளை வந்து எந்த பிம்பமாக வேணால் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம போய்க்கலாம். பட் இருந்தாலும் அவங்க வந்துட்டு அது நல்லா இல்லை சிஸ்டர், நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்துட்டு சரி ஓகே. அதை வந்து எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து சொன்னாங்க உங்களுக்கு வந்து அது செட் ஆகாத மாதிரி இருக்குன்னு. ஆனால் எனக்கு சாரீ சாரீ கட்டும்போது மட்டும்தான் அது அந்த மாதிரி தோணுதா என்னன்னு தெரில. பட் வெஸ்டர்னுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூக்குத்தி சூப்பராக தான் இருந்தது. பட் இருக்கட்டும், பரவாயில்ல. இது வந்துட்டு ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒத்தக்கல் வச்சு மூக்குத்தி வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காதுமே ரெண்டு காது குத்தி இருந்தேன். இப்போ அதெல்லாமே எடுத்துட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். எனக்கு வேண்டாம், எனக்கு அது என்னமோ மாதிரி இருந்தது. ஒரு கம்மல் மட்டும் போடுறதுக்கு இருந்தால் போதும், அது இதுன்னு எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரிங் மாதிரி போட்டிருப்பேன். இப்போ அதை எடுத்துட்டேன். போடலாமா என்னன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மூக்கு சிந்துறது சேலஞ்சாக சொல்லியிருக்காங்க, துப்புறது சேலஞ்சாக சொல்லியிருக்காங்க, அப்புறம் கொரட்டை விடுறது சேலஞ்சாக சொல்லியிருக்காங்க. ஒரு சிலது நல்லதாக கேட்டால் பரவாயில்ல, நிறையா என்னால் பண்ண முடியுமான்னு யோசிக்கிற மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. நான் அதனால தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்குற மாதிரி வந்து நான் வந்து வீடியோ கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் சொல்ல முடியும். முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக நான் வந்துட்டு முயற்சி பண்ணுறேன். என்னால் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். பட் உடனே வந்துட்டு அது அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு யோசிக்கிற வேண்டியதாக இருக்குது. என்னது இப்படியெல்லாம் வீடியோ இருக்குமா? சத்தியமாக நீங்கள் கேட்குற வீடியோலாம் நான் போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் வரேன். நான் உண்மையை மட்டுமே சொல்கிறேன், சர்ச் பண்ணி பார்த்துட்டு வந்து தான் நான் வீடியோவே பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணியிருக்காங்களோன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே. இது வந்து புதுசாக இருக்குது எனக்கு. நீங்கள் வேறு என்ன சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லுங்கள். பட் அந்த துப்புறது, சிந்துறது, கொரட்டை விடுறது அதெல்லாம் விட்டுட்டு வேறு ஏதாவது சேலஞ்சு நல்லதாக யோசிங்களேன். நீங்கள் உங்களுக்கே நான் சொல்கிறேன், நல்லதாக யோசித்து வேறு ஏதாவது கமெண்டில் சொல்லுங்கள், வேறு ஏதாவது வித்தியாசமாக சொல்லுங்கள். அதாவது நம்ம வீடியோவை வந்து எல்லாருமே பார்க்கணும். நம்ம வீடியோவை பார்க்குற மாதிரியான கான்செப்ட் வந்து நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு சில வீடியோ எல்லாருமே நம்ம வீடியோவை வந்து உட்காந்து பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஒருத்தங்க முகம் சுளிக்கிற மாதிரியான வீடியோ நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னு தெரியல. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் முகம் சுளிக்கிற மாதிரி வீடியோக்கள் வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க கமெண்ட்டை. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.